அருள்மிகு பச்சை மலையென வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM எழுநூற்று முப்பத்தி ஆறு அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உலக மக்கள் அனைவருக்கும் அன்னை காளி காமந்திகா தேவியின் அன்பு குழந்தைகளுக்கும் நமது MAHAAYUGAM எழுநூற்றி முப்பத்தி ஆறு சேனலுக்கு ஆதரவளித்து வரக்கூடிய இனிய நண்பர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி வரும் காலங்கள் நமக்கு வசந்தமாக அமையட்டும் என்ற வாழ்த்துதல்களோடு இந்த பதிவுக்குள் செல்வோம். உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு பொதுவான வழக்கம் உள்ளது. தங்களுக்கு விருப்பமான அன்பர்கள் நண்பர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறது என்றால் அதிகபட்சம் அவர்களது சுப நிகழ்வுகளில் நாமும் கலந்து கொண்டு நம்மாலா நம்மாலான உதவிகளை செய்து கொண்டு அந்த இனிய நிகழ்விலே மேலும் மகிழ்ச்சியை உண்டாக்குவதற்கான காரியங்களை சிலர் ஈடுபாடு வருவோம். ஒரு சிலர் அந்த சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நேரத்தில் மட்டும் சென்று தங்களாலான ஒத்துழைப்பை செய்துவிட்டு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு வந்து விடுவார்கள். பெரும்பாலான எங்களை போன்றவர்கள் பொத்தாம் பொதுவாக வாழ்த்துக்களை வணங்குவதோடு நிறுத்திக் கொள்கிறோம். ஏறக்குறைய எல்லோரும் இதைத்தான் செய்து வருகிறோம். புத்தாண்டு என்பது ஒவ்வொரு தனித்தனி மொழியின் காரணமாக இனத்தின் காரணமாக ஒரு வருட துவக்கமாக அவரவர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆன்மீகம் என்று வருகின்ற பொழுது உலக தோற்றம் எப்பொழுது ஏற்பட்டது என்பதை இன்னும் யாராலும் சரியா சரியாக அறுதியிட்டு கூற இயலவில்லை. அறிவியல் பெரிய பெரிய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த உலக தோற்றம், மனிதர்களின் தோற்றம், நம்மை போல் வேறு சில உயிரினங்கள் இருக்கின்றன. இந்த பூ உலகத்தில் வாழக்கூடியவற்றில் நாம் எவ்வாறு தனித்து சிறந்து விளங்குகின்றோம், சிந்திக்கக்கூடிய தன்மையோடு இருக்கின்றோம் என்ற வகையில் மட்டும் இருந்து கொண்டு மற்ற உயிரினங்களுக்கு நாம் ஒரு தலைமையை ஏற்றவர்களைப் போல் பெரும்பாலும் நடந்து கொள்கிறோம். அதன் காரணமாக நம் அனைவரது உள்ளத்திலும் ஒரு பெருமிதமும் அகங்காரமும் இயல்பாகவே தோன்றுகின்றது. அகங்காரத்தில் கூட இரண்டு வகை இருக்கின்றது.
உங்களுடைய அகங்காரம் உங்களை நல்ல வழியில் வளர்ச்சியை நோக்கி செலுத்துமானால் அதுதான் உலக வளர்ச்சியின் வரலாற்றின் துவக்க புள்ளியாக இருக்கும். அதே அகங்காரம் மற்றவர்களை அடிமைப்படுத்தி தாழ்வுபடுத்தி பிறரின் உரிமைகளை உடைமைகளை அபகரித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தானே எல்லாம் என்கின்ற அகந்தையாக பரிணமிக்கின்ற பொழுது உலக வரலாற்றில் பலரது வீழ்ச்சிக்கான துவக்க புள்ளியாகவும் அது இருந்திருக்கின்றது. உலக மக்களின் நாகரீக வளர்ச்சி, அவர்களது பண்பாட்டு வளர்ச்சி, அறிவின் முதிர்ச்சி, இன்று வரை நாம் கண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான முன்னேற்றங்களும் கூட இந்த அகங்காரத்தை அடிப்படையாக கொண்டு அமைந்தவைதான். எப்பொழுதுமே சுவாமி விவேகானந்தர் கூறியதைப் போலே இந்த இந்திய பெருந்தேசத்தில் ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரம் அடைவதற்கு முன்னிருந்த காலங்களிலே பெரும்பாலும் சாத்வீகமானவர்களாக அல்லது மந்த புத்தி கொண்டவர்களாக தாமச குணம் உடையவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். எந்த ஒரு சமுதாயத்திலும் தாமச குணம் அதிகரிக்கின்ற பொழுது வெகு எளிமையாக ராஜச குணம் படைத்தவர்களால் அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டு விடுவார்கள். சாத்வீக குணம் மேலெழும்பி அகில உலக மக்கள் அனைவரையும் தழுவுகின்ற பொழுதுதான் நாம் அனைவரும் ஒரே போலானவர்கள், மனிதர்கள் சமத்துவமானவர்கள் என்கின்ற உயர்ந்த எண்ணம் தோற்றமாகும். ஆனால் தாமசமோ சாத்வீகமோ இவ்விரண்டில் எது மிகுந்த உயர்வினை அடைந்தாலும் ராஜசத்தின் உச்சமாயிருக்கக்கூடிய அகங்காரத்தோடு யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்கள் ஆட்சியாளர்களாக மாறிவிடுவார்கள் என்று விவேகானந்தர் எச்சரித்திருக்கிறார். அந்தபடியே அவர் ஒரு கேள்வியை சொல்லுகிறார். பெண்களாக்கும் மென்மையான இசையை கேட்டு கேட்டுத்தான் இந்த இந்திய பெருந்தேசத்திலே பலர் கோழைகளாகி விட்டார்களோ? உங்கள் நரம்புகளை முறுக்கேற்றி போராடும் உணர்வை தோற்றுவிக்கக்கூடிய, வெல்லக்கூடிய வல்லமையை உண்டாக்கக்கூடிய துணிச்சலும் விடாமுயற்சியும் தெறித்து நிற்கும் வீரம் செறிந்த கண்களும் உடையவர்களாய் நீங்கள் எழ வேண்டும் என்றால் ஜெய பேரிகைகள் முழங்கட்டும் என்று அவர் நம்மை வீராவேசத்தோடு அழைக்கிறார்.
மந்திரமலையில் இதனை ஏன் சொல்ல வருகின்றேன்? சாத்வீகம், ராஜசம், தாமசம் போன்ற முக்குண வேறுபாடுகளை பற்றி பெரும்பாலானோருக்கு தெரிந்திருக்கலாம், அல்லது நமது இளைய தலைமுறையினருக்கு அதை பற்றி தெரியாமலும் போயிருக்கலாம். புத்தாண்டுக்கான முதல் செய்தி, நீங்கள் எந்த விதமான அகங்காரத்தில் இருக்கிறீர்கள்? நான் எனது தன்னம்பிக்கையை கொண்டு, எனது செல்வத்தினை கொண்டு, எனது உடல் வலிமையினை கொண்டு இந்த உலகத்தில் நல்ல விதமான புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவேன் என்ற அகங்காரம் உங்களிடம் இருந்தால் உங்களை நான் மேலும் அப்படியிலே செல்லவே வலியுறுத்துவேன். அல்லது நானே உயர்ந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும், என்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் எனக்குமே எனக்கு மட்டுமே சாதகமானவர்கள், மற்றவர்கள் எல்லாம் எனக்கு கீழானவர்கள், இவர் தாழ்ந்தவர் அவர் உயர்ந்தவர் என்ற குறுகிய மனப்பான்மையோடு கூடிய அகங்காரம் உங்களிடம் இருக்கிறதா என்பதை பரிசோதித்து பார்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த வருகின்ற புத்தாண்டு தினங்கத்தி தினத்திலிருந்தாவது நாம் அதை மாற்றிக்கொண்டு நம் வாழ்க்கையில் மேல்நிலையை அடைய முயற்சிக்க வேண்டும். மந்திரமலையில் எனது சக மனிதர்களுக்கு, சகோதரர்களுக்கு, அன்னையின் அருட்பார்வைக்கு ஆளாக இருக்கக்கூடிய அன்பு பக்த கோடி மக்களுக்கு நாம் வழங்கக்கூடிய ஒரு எளிய அறிவுரை இது. மந்திரமலையின் ஆங்கில புத்தாண்டு நிகழ்வுகள் தொடர்ந்து காட்சிகளாக உங்கள் முன்னே காண கிடைக்கும். இந்த தகவலோடு மீண்டும் வேறு சில நமது ஆலயத்தை பற்றிய முக்கியமான தகவல்களை உங்களிடம் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் காளி, ஜெய் காளி.